இன்றைக்கி காலையிலேயே திருச்சியிலேருந்து கிளம்பியாச்சு. திருச்சியிலேருந்து கிளம்பி வர வழியில் வளநாடு தூண்டி கருப்புசாமி கோவில் அங்கே போனோம் அப்படின்னா நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் வர வழி தானே அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியோடு வந்திருந்தோம். அதனால் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு போகலான்னு வந்தோம். போகிற வழியில் எங்களுக்கு வழி தெரியல. ஒரு தாத்தா கிட்ட வழி கேட்டிருந்தோம். அந்த தாத்தாவும் எங்கள் கூடவே வந்து வழி காமிச்சிட்டு அந்த கோவிலை பற்றி நிறைய சொன்னார். அதை கேட்கறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அந்த கோவிலில் போய் பார்த்த உடனே தான் தெரிஞ்சிச்சு, தலைவன் தலைவி படம் வந்து இந்த கோவிலில் தான் எடுத்தாங்க அப்படின்னு. பார்க்கும்போதே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த வழி, அந்த இடம் எல்லாமே. இங்கே வந்து லேடிஸ் வந்து கோவில் வந்து சாமி பக்கத்தில் போய் சாமி கும்பிடக்கூடாதான், ஐம்பது அடி தூரத்தில் நின்று தான் சாமி கும்பிடணுமா. ஜென்ஸுக்கு ஒரு தனி வழி, லேடிஸ்க்கு ஒரு தனி வழி. சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போய் அங்கே இவ்வளோ தூரத்தில் இருந்து தான் நம்ம கும்பிடணும், ஜென்ஸ் மட்டும் பக்கத்தில் போய் கும்பிடலாம். நாங்களும் சாமியெல்லாம் கும்பிட்டு பிரசாதம் எல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்கன்னு கமெண்ட்டில்.